He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏசிய கப்பிற்கான சூப்பர் ஃபோரோட கடைசி ஆட்டம் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையே நடந்துக்கிட்டு இருக்குங்க. இது ஒரு சம்பிரதாயமான ஆட்டமாக இருந்தாலும் இந்தியா தோல்வியே சந்திக்காம ஆசிய கப்பை தூக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கிறாங்க. அதே நேரம் ஸ்ரீலங்கா ஒரு ஆறுதல் வெற்றிக்காக போராடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். இதுல ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண இந்தியா இருநூத்தி ரெண்டு ரன்களை குவிச்சிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்லேயே இருநூறு ரன்களை கடந்த போட்டி இதுதான். இப்போ இந்த போட்டியில ஓப்பனிங்ல அபிஷேக் சர்மாவும் சுப்மான் கில் இறங்குனாங்க. சுப்மான் கில் நான்கு ரன்கள்லேயே தீக்ஷா நாட்டை ஒரு காட்டன் போல்டு மூலம் அவுட் ஆயிட்டாப்ல. அதன் பிறகு சூரியகுமார் யாதவ் இறங்கினாப்ல. அபிஷேக் சர்மாவை பத்தி நம்ம பேசியே ஆகணுங்க. மனுஷன் உள்ள நின்றுக்கிட்டு காட்டு காட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. எந்த பவுலர் போட்டாலும் சரிதான், அடிச்சு தூக்கி வெளியில அடிக்கிறான். இன்னொரு பக்கம் பவுண்டரியும் சிக்ஸர்மா போட்டு பொளந்து தள்ளுறான் மனுஷன். அபிஷேக் சர்மா களத்துல நின்னாலே ஸ்கோர் போர்டுல மல மல மலன்னு ஸ்கோர் ஏறிக்கிட்டே போகும். எதிரணி எல்லாத்துக்குமே என்ன ஒரு மனநிலையை இந்த அபிஷேக் சர்மா உருவாக்கிட்டாப்ல அப்படின்னா, அபிஷேக் சர்மாவை சீக்கிரமே அவுட் ஆக்குனா மட்டும்தான் ஓரளவு கம்மியான ஸ்கோர்ல இந்தியாவை சுருட்ட முடியும், அப்படி இல்லைன்னா பெரிய ஸ்கோர் போறதை தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலையை எதிரணி எல்லாத்துக்கும் அபிஷேக் சர்மா உருவாக்கிட்டாப்ல. மனுஷன் அடி பொளந்து தள்ளிட்டான். சூரியகுமார் அவுட் ஆகி போனதும் திலக் வர்மா உள்ள வர்றாப்புல. முப்பத்தோரு பந்துக்கு அறுபத்தோரு ரன்களை அடிச்சு அபிஷேக் சர்மா அவுட் ஆகுறாப்புல. அதன் பிறகு சஞ்சு சாம்சன் உள்ள வர்றாப்புல. சஞ்சு சாம்சனுக்கு இது முக்கியமான போட்டி. ஏன்னா ஆரம்பத்தில் ரெண்டு மூணு போட்டிகளில் பேட்டிங் வாய்ப்பே கிடைக்கல. போன மேட்ச்லையும் இவங்க பேட்டிங் வாய்ப்பு கொடுக்கல. இந்த பங்களாதேஷ்க்கு எதிராக கடைசி வரைக்கும் வாய்ப்பே கொடுக்கலங்க. ஏழாவது அக்சர் பட்டேல இறக்குறாங்க, எட்டாவது சஞ்சு சாம்சனை வெளியவே உட்கார வச்சிருக்காங்க. இது என்னமோ வந்து சஞ்சு சாம்சன் விஷயத்துல இவங்க வந்து ஒரு நியாயம் இல்லாத ஒரு நிலையில தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஆனா சஞ்சு சாம்சன் இன்னைக்கு அஞ்சாவது இடத்துல இறங்கி செம்மையான ஆட்டம் ஆடினாங்க மனுஷன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சாம்சனுடைய ஆட்டம். எல்லாமே cricket ஷாட்ஸ் தான். ஹசரங்கா ஓவரில் ரெண்டு சிக்ஸர் பறக்க விட்டான் மனுஷன். அதே மாதிரி ஷானகா ஓவரில் ஒரு சிக்ஸர் பறக்க விட்டாப்புல. எல்லாமே நேர்த்தியான ஷாட்ஸ். இருபத்தி மூணு பந்துக்கு முப்பத்தொம்பது ரன்களை அடிச்சு மிடில் ஆர்டரில் இந்தியா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறத அழுத்தமாக தெரிவிச்சாப்புல. ஏன்னா இது வரைக்கும் நடந்த ஆட்டங்களில் இந்தியாவுடைய மிடில் ஆர்டர் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. ஆனால் இன்னைக்கு திலக் வர்மாவும் சஞ்சு சாம்சன் சேர்ந்து அருமையாக ஆடினாங்க. கடைசியாக திலக் வர்மா நாற்பத்தி ஒம்பது ரன்களை அடித்து நாட் அவுட்டாக நின்றுருந்தாப்புல. திலக் வர்மாவுடைய ஷாட்ஸும் செம்மையாக இருந்துச்சு, நல்லா ஆடினாப்புல. அக்சர் பட்டேல் இருபத்தோரு ரன்களை அடித்து not out ஆகி நின்னாப்புல. ஹர்திக் பாண்டியா வந்த உடனே அவுட் ஆகி கிளம்பிட்டாப்புல. ஸ்கோர் இரநூத்தி இருபது முப்பது போகும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் ஸ்ரீலங்கா நல்லா இழுத்து பிடிச்சாங்க. கடைசி நேரங்களில் ரன்களை அதிகமாக கொடுக்கவே இல்லை.
அதுலேயும் கடைசி ஓவர் கடைசி பால்ல அக்சர் பட்டேல் ஒரு சிக்ஸர் அடித்ததுனால மட்டும்தான் இரநூறு ரன்களை கிராஸ் பண்ண முடிஞ்சது. இல்லாட்டா இரநூறு ரன்களையும் கிராஸ் பண்ணியிருக்க முடியாது. நம்ம சமீரா செம்மையாக பந்து போட்டாப்புல, உண்மையாக பாராட்டணும். செம்ம பவுலிங் போட்டா மனுஷன் சமீரா. இப்போ ஸ்ரீலங்காவுக்கு இலக்கு இரநூத்தி மூணு. எப்படியும் அடித்து ஜெயிச்சு ஒரு ஆறுதல் வெற்றியை பெற்றுட்டு போகணும் அப்படின்னு ஸ்ரீலங்கா நினைப்பாங்க. ஸ்ரீலங்கா பாயிறாங்களா இல்லை இந்தியா அவங்கள அடக்குறாங்களா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.